இப்போ அரசு வேலை அப்படின்னா 10ல் நான் அதிகமாக அடிக்கடி சொல்கிறது தான், 10ல் திக்பலம் பெறக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அதில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. 10ல் சூட்சமமாக திக்பலம் பெறக்கூடிய கேதுவும் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகம் தான் மெயினாக அரசு வேலைக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்களாக இருக்காங்க. மூணாவதாக கேது இருக்காங்க. கேது வந்து மத்திய மாநிலம் ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானது. செவ்வாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப், சூரியன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்.
அரசு வேலை கிட்டும் அப்படிங்கிற தலைப்பில் மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஒருவரான ரோஸ்லின்ராணி மேடம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். வாங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக முருகனருள் முன்னிற்க. நம்ம யோகவாராகி சக்தி பீடம் சார்பாக எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக தொடர்ந்து இந்த மாதாந்திர கூட்டத்தில் எனக்கு வாய்ப்பளித்து வரும் உயர்திரு யோகநாத் குருஜி ஐயா அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எனக்கு இந்த அரசு வேலை சார்ந்தது இதோட மூணாவது தடவை இந்த டைட்டில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think maybe ஆமாம் தானே இருக்குது. ஆனால் நான் என்றைக்குமே டைட்டில் பொறுத்த வரைக்கும் சார் நீங்களே போடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அற்புதமாக இந்த காலகட்டத்தில் இது தேவை தான் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப அதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக இதை பேசணும். இன்னொன்று, அரசு வேலை அப்படி எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து மத்திய அரசாங்க வேலை இருக்குது, அதே நேரம் நம்மளுடைய மாநில அரசாங்க வேலைன்னு இருக்குது. ரெண்டும் கலந்த மாதிரி டைஅப் ஜாப், மத்திய அரசாங்கத்தோட டைஅப், மாநில அரசாங்கத்தோட டைஅப், இந்த மாதிரி அரசு வேலைகள் உங்களுக்கு இருக்குது. அதே நேரம் வெளிநாட்டிலையும் போய் அரசு வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அதை சார்ந்த அமைப்பு நம்ம இதில் எடுத்துகிட்டு வரணும். இப்போ அரசு வேலை அப்படின்னா 10ல் நான் அதிகமாக அடிக்கடி சொல்கிறது தான், 10ல் திக்பலம் பெறக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அதில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. 10ல் சூட்சமமாக திக்பலம் பெறக்கூடிய கேதுவும் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகம் தான் மெயினாக அரசு வேலைக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்களாக இருக்காங்க. மூணாவதாக கேது இருக்காங்க. கேது வந்து மத்திய மாநிலம் ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானது. செவ்வாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப், சூரியன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்த டைஅப் ஒர்க்கில் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட புதனும் கொஞ்சம் மிங்கிளாகி வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
இப்போது ஒருத்தருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் ரொம்ப முக்கியமானது. அவங்க ராசிக்கு 10 அல்லது லக்னத்திற்கு 10, அங்கே செவ்வாயோ சூரியனோ கேதுவோ யார் வேணாலும் நிற்கலாம். அதில் முக்கியமாக ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபுக்கு செவ்வாய் நிற்கணும். ராசிக்கு 10 லக்னத்துக்கு 10 செவ்வாய் நிற்கிறது. ராசி 10 லக்கண 10ஆம் அதிபதிகளோட செவ்வாய் இருக்கிறது. ராசி 10 லக்ன 10ஆம் அதிபதியோட செவ்வாய் இருக்கிறது, பார்க்கிறது, அந்த 10ஆம் பாவகத்தை பார்க்கிறது. இதெல்லாம் வந்து பொதுவான ரூல். இதில் 100% இதை பர்ஃபெக்டான ரூல். ஏன்னா பல வருஷ காலமாக இந்த அரசு வேலையை பற்றின ஆராய்ச்சி அங்கிட்ட இருக்குது. ஸோ ராசி லக்னம் இது ரெண்டு பேருமே ரெண்டையுமே நீங்கள் பார்த்தாகணும். 10ஆம் வீட்டில் நிற்கிறது பார்க்குறது எல்லாமே. இதில் செவ்வாய் நிஸ்பலமாக இருந்தாங்கன்னா, நிஸ்பலம் மீன்ஸ் 4ல் இருந்தாங்கன்னா நிஸ்பலம்னு சொல்லணும். நிஸ்பலமாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் அதிக போராட்டம் அதில் ஒரு சிலருக்கு நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறமா கிடைக்கிது. நிஸ்பலம் இல்லாமல் வேறு எந்த விதத்தில் பார்வை இருந்தாலும் அது கொஞ்சம் போராடாமல் கொஞ்சம் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ எல்லாத்துக்குமே போராட்டம் தான். எல்லாத்துக்குமே என்னது போட்டித் தேர்வு, போராட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. பட் இந்த அமைப்பு இருந்தால் தான் ஒருத்தருக்கு என்னது ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு லக்ன 10 ராசி 10க்கு சூரியன் நிற்கணும் அல்லது சூரியன் பார்க்கணும். இது லக்ன 10 ராசி 10ஆம் அதிபதியுடன் சூரியன் சேர்ந்து இருக்கணும். இது சாரமெல்லாம் வேறு, அரசு வீடுங்கிற விஷயம்லாம் வேறு. அந்த அந்த வீட்டுக்கு இதில் இல்லை, அந்த கிரகத்துக்கு தான் அங்கே வேலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விருச்சிக லக்னம் இயற்கையாகவே 10ஆம் வீடு சூரிய வீடாக வரும். அப்படி இல்லை, அந்த கிரக தொடர்பு தான் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது இருந்தால் மத்திய அரசாங்கம் சார்ந்த வேலை அப்படிங்கிறதுல உறுதி. இதில் அடுத்து என்னது கேது. கேது வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இரண்டுக்குமே பொதுவான விஷயமா வரும். இவங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக வாரிசு வழியில் வர்றதுக்கான வேலைகளும் கொஞ்சம் இருக்குது, ரெக்கமெண்டில் வர்றதுக்கான வேலையும் இருக்குது. ஏன்னா கேது இருந்தால் ராகு பார்ப்பார், ரெக்கமெண்டில் வரக்கூடிய வேலையும் இருக்குது. அதே நேரம் இவங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப போட்டி தேர்வு எக்ஸாம் அந்த அளவுக்கு போகாமல் இவங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக கிடைக்கும் அப்படிங்கிறது. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி வாரிசு ரொம்ப முக்கியமான அரசியல் தலைவர்களால் வரக்கூடியது, ஏதோ ப்ரைஸ் மணி மாதிரி இடையில ஏதோ ஒரு கான்டெஸ்ட்டில் ஜெயிச்சு கிடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இதில் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். டைஅப் ஜாப்பும் கிடைக்கும். டைஅப் ஜாப்பும் இதில் என்ன ஆகுது கிடைக்கிது. மத்திய அரசாங்கத்தோடு இணைந்து செய்கிறது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இணைந்து செய்யக்கூடிய நம்ம அரசாங்கத்தோடு இணைந்து செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதில் இல்லை அரசுக்கு நிகரான நிறுவனங்களில் செய்கிறது, இதெல்லாம் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் திதிசூனியம் இருக்குது அப்படின்னா, இந்த மெயினாக 10ஆம் இடம் திதிசூனியமாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த வேலை வந்து கன்சல்டேட் பே ஆயிடுது, கன்ஃபார்ம் பண்ணுறது இல்லை. அதில் வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கிறாங்க, ஆனால் நிறைய பேர்த்துக்கு என்ன ஆயிடுது, கன்சல்டேட் பே, அரசாங்க வேலை தான், ஆனால் என்னது கன்ஃபர்மேஷன் கிடையாது. இன்னொன்று வந்து இந்த 10 திதிசூனியம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விஆர்எஸ் வாங்குவாங்க. 10ஆம் அதிபதி திதிசூனியம் வீட்டில் இருந்தாலும் விஆர்எஸ் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த விஆர்எஸ் வாங்குறவங்களுக்கு இந்த 10 திதிசூனியம் அதாவது கம்ப்ளீட் பண்ணுறதில்ல, ஒரு அரசு வேலையை முழுமையாக என்ன பண்ணுறதில்ல, அவங்க கம்ப்ளீட் பண்ணுறதில்ல, அவங்க சர்வீஸ் காலம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதில்ல. அப்போ இந்த திதிசூனியம் இருந்தால் விஆர்எஸ் வாங்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு அரசு வேலை ஜாப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு லீவ் போஸ்ட்டில் உள்ளே போயிருப்பாங்க, வாழ்நாள் ஃபுல்லாக பண்ணுவாங்க, இல்லை மற்ற ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, வாழ்நாள் ஃபுல்லாக இருப்பாங்க. பட் அரசுக்கான அனைத்து பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களும் இந்த திதிசூனியம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பாரு, வீடும் கூட பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் வாசல் இருந்தால், தென்மேற்கு சார்ந்த ஓப்பன் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இவங்களுக்கு என்னது அந்த விஆர்எஸ் வாங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வருது. அரசு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு சார்ந்து பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா மெயினாக ஓப்பன் கதவு. நாங்கள் இப்போது 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனோம். அங்கே போனால் தென்மேற்கில் சிங்க் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகான வேலையெல்லாம் பண்ணி என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வச்சுருக்காங்க அங்கே. அப்போது போனோடனே கேட்குறதுல விஆர்எஸ் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வருது. அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் எல்லாம் அதில் வந்து அவங்களுக்கு கேன்சல் ஆகுது. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கணும். அதுக்காக தான் சொல்ல வரேன். இதெல்லாம் அரசு வேலை அப்படின்னு வரும்பொழுது இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ திதிசூனியம் இருக்கிறவங்களுக்கு தாமதமாக அரசு வேலை கிடைக்கிறவங்களும் இருக்காங்க. தாமதமாக அரசு வேலை கிடைக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது. இளமையிலே கிடைக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடுறாங்க, பாதியில் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதே நேரம் அரசில் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறதும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இவங்க தாமதமாக முடிவு பண்ணாங்கன்னு நல்லது. அதை மீறி திதிசூனியம் இருந்து அந்த ஜாப்பில் அவங்க கன்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரோக் வந்து அவங்க வேலைக்கு போக முடியாமல் நிலைமைக்கு வந்துடுது, இல்லை விபத்து ஆபத்து கண்டங்கள்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணுது, கொடுக்குது, இருளடிக்கப்படுது. அவங்களால அந்த ஒர்க்கில் கன்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு உடல் உபாதைகளோ இல்லை மரண துன்பமோ ஏதோ ஒன்று அங்கே வந்துடுது. ஸோ இது கண்டிப்பாலுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு கண்டங்கள் இந்த மாதிரிலாம் நிகழ்ந்தது அப்படின்னா வேலையாக நமக்கு உயிரா உடலான்னு பார்க்கும்போது எது முக்கியம்? உயிர் உடல் நம்மளோட வேலையோட முக்கியம். ஸோ இந்த இடத்துல விஆர்எஸ் வாங்கவே சொல்கிறது நாங்களே நிறைய பேர்த்துக்கு உண்டு தான். ஏன்னா அது பார்த்துருக்கோம், அதை கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு என்னென்ன நடந்தது அப்படின்றதையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதை பார்த்துருக்கோம். நல்ல உதாரணம் எங்கள் அப்பாவோட அப்பாவோ நாங்கள் சொல்ல முடியும். அவங்க சொல்லுவாங்க, அவருக்கு அந்த ஜாதகத்தில் திதிசூன்யம் இருந்து அவர் கன்டினியூ பண்ணி அவர் பல வருஷமாக ஸ்ட்ரோக்கில் இருந்ததெல்லாம் கூட எங்களுக்கு தெரியும். இது மாதிரி நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு நோய் வருது, ஒரு சின்ன சிக்கல் வருதுன்னா அதை ட்ராப் அவுட் பண்ணிடணும், கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துடணும். ஏன்னா திதிசூன்யம்ங்கிறது அப்பேற்பட்ட ஒரு தவறுகளை செய்யுது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு வேலையில் நிறைய பேர்த்துக்கு வேலையில் ஜாயின் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ண சொல்லுவாங்க. ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணும் பொழுது இது இந்த எக்ஸாம் செல்லாது, இந்த அப்பாயின்மெண்ட் செல்லாது, அது நிறைய பேர்த்துக்கு கோர்ட்டில் கேஸ் நடக்கும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அரசு வேலையில் இருப்பாங்க, அங்கே இருக்கும் பொழுது அவங்களுக்கு கேஸ் வரும். எப்படின்னா சனி பகவான் அரசு கிரகமான சூரியனோட சனி பகவான் தொடர்பில் வரும் பொழுது அவங்களுக்கு 6 8 பாவம் வேலை செய்யுதுன்னா, அவங்களுக்கு 6 8 பாவகம் வேலை செய்யுதுன்னா கண்டிப்பாக வழக்கு வருது. 12ல் கோச்சார கிரகங்கள்லாம் நின்றுது, சனி ராகு இதெல்லாம் நின்றுதுன்னா சிறைப்படுற அமைப்பு கூட இருக்குது அவங்களுக்கு. ஸோ சூரியன் அரசு கிரகமான சூரியன் இவங்க ஜென்ம சனி மேலே வரும் பொழுதோ, ஜென்ம சனியானவர் அந்த கோச்சார சனியானவர் இவங்க ஜென்ம சூரியன் மேலே வரும் பொழுதோ, அப்போ இந்த 6 8 இந்த பாதகம் இந்த பாவகமெல்லாம் இயங்குதுன்னா அப்போ நாங்கள் நிறைய பேர்த்துக்கு அவமானமாக வேலையான்னு பார்க்கும்போது எது முக்கியம்? இதில் அவமானத்தை தவிர்க்கவே முடியாது, இவங்க சிறைப்பட்டே ஆகணும். ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு இவங்க ஒன்றும் லஞ்சம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இவங்க ஒன்றும் தவறு செய்யணும்னு அவசியம் இல்லை, யாரோ ஒருத்தர் மாட்டி வைக்கிறதுக்கான காலகட்டமும் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் லீவ் எடுத்துக்கோங்க, லீவ் போஸ்டிங் போங்க. நீங்களாக ஒரு 6 மாதம் என்ன ஆகுங்க, ட்ராப் அவுட் ஆகுங்க, இல்லை ஏதோ ஒரு ஊருக்கு டீ ப்ரொமோட் ஆகி கூட போங்கன்னு சொல்லுவோம். இல்லையா அதுக்கெல்லாம் வழியே இல்லையே எழுதி கொடுத்துட்டு வந்துருங்கன்னு கூட சொல்கிறோம். ஏன்னா உயிர் போனால் மானம் போகாது, மானம் போனால் உயிர் போகாது. அப்போ வேலையும் மானமும் ஒன்று தான், வேலையும் உயிரும் ஒன்று தான். 10 தான் உயிர், 10 தான் வேலை, 10 தான் உயிர், 10 தான் வேலை, 8 தான் ஆயுள், 8 தான் அவமானம், 8 தான் ஆயுள், 8 தான் அவமானம். அப்போ ஆயுளுக்கும் வரக்கூடிய ஒரு அவமானத்தை அது கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அவங்க செஞ்ச நல்லது கெட்டதெல்லாம் ஜனங்களுக்கு புரியாது. அந்த தவறை மட்டுமே வச்சு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்களோட எதிர்காலம், அவங்க பிள்ளைங்களோட வாழ்க்கை, கல்யாணம்லாம் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் வரும். அப்போ அந்த டைமில் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த அரசு வேலையை சார்ந்து ட்ராப் அவுட் பண்ண சொல்கிறோம். அரசு முறை வழக்கு நடக்குது, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு என்னது 11ஆம் பாவகம் நல்லா சிறப்பாக வேலை செய்யணும். 11ஆம் பாவகம் சிறப்பாக என்ன பண்ணணும், வேலை செய்யணும். அதே நேரம் அரசு முறை வழக்குக்கு மட்டும் 11 வேலை செய்யணும்.
அப்போ 11ஆம் பாவம் வேலை செஞ்சதுனாவே 11ல் கோச்சார சூரியன் வரும் பொழுது அந்த அரசு முறை வழக்குலேருந்து அவங்க விடுபடக்கூடிய காலகட்டம் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லணும். அதே நேரம் உங்களுக்கு 10ஆம் அதிபதி 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். ஒரு வழக்கில் வெற்றி அடையணும்னா 10ஆம் அதிபதி 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். கோச்சாட்லேயும் அப்போ மறையாமல் இருக்கணும். அந்த டைமில் இந்த அரசு வேலையில் திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, வழக்கு போடலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வழக்கு போட சொல்லலாம். இது வந்து உறுதியாக பார்க்கணுங்கிறது. அதே நேரம் சூரியன் அப்படிங்கிறது அரசு கிரகம். அதேமாதிரி செவ்வாய்ங்கிறது யார்? அரசு கிரகம். அப்போ செவ்வாய்க்கோ ராகு கேது தொடர்பு இருந்தாலும் சூரியனுக்கோ ராகு கேது தொடர்பில் இருந்தாலும், செவ்வாய்க்கு ராகு கேது சூரியனுக்கு ராகு கேது தொடர்பில் இருந்தால் அவங்க என்ன செய்யணும்? அரசில் யூனிஃபார்ம் போடக்கூடிய தொழில், அரசில் என்னது யூனிஃபார்ம் போடக்கூடிய தொழிலை தேர்ந்தெடுக்கணும். டெய்லி யூனிஃபார்ம் போடுறவங்கன்னா அவங்க கீழே ஒர்க் பண்ணணும், இல்லை அவங்களே யூனிஃபார்ம் போடக்கூடிய ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கணும். அந்த மாதிரி அரசு வேலைக்கு போகும் பொழுது இவங்களுக்கு அதே சார்ந்த சிக்கல்கள் பெருசாக வர்றதில்லை. இல்லை அப்படின்னா கடினமாக அது இல்லை, சாதாரணமாக ஒரு அரசு வேலைக்கு போகிறாங்கன்னா இந்த செவ்வாய் மேலே இருக்கக்கூடிய ராகு கேது, இந்த சூரியன் மேலே இருக்கக்கூடிய ராகு கேது தீர்க்காயுசு நித்திய கண்ட மாதிரி எதுக்குடா அந்த வேலைக்கு சேர்ந்தோன்ற மாதிரி டெய்லி நெருக்கடிகளை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தினம் தினம் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அவங்களாம் அந்த வேலையை விட்டுட்டு வேணான்னு ஓடி வர அளவுக்கு பிரச்சனையை கொடுப்பாங்க. ஸோ அந்த செவ்வாய்க்கு ராகு கேதோ சூரியனுக்கு ராகு கேதோ இருந்தால் அவங்களுக்கு கீழேயோ இல்லை அவங்களோ யூனிஃபார்ம் போடக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா, இவங்களையே நீங்கள் என்ன செய்ய சொல்லணும், டெய்லி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போங்க, இவங்க என்ன இந்த அடையாளத்தில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு அதுலேருந்து என்ன ஆயிடுது, சிக்கல்லேருந்து மீண்டு வந்துடுவாங்க. பிரச்சனை எதுவும் பெருசாக இங்கே வராதுங்கிறத நம்ம இங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. இல்லைன்னா டெய்லியும் கண்டிப்பாக தீர்க்காயுசு நித்தியம் கண்ட மாதிரி அமைப்பு தான் இவங்களுக்கு சிக்கல்களை உருவாக்குங்கிறத பார்த்துக்கணும். சூரியன் புதன் தொடர்பு இருக்கிறவங்க, இந்த செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கிறவங்க நிறைய பேர் அரசு வேலையில் ஒப்பந்த வேலையை செய்கிறவங்களா இருக்காங்க. அரசு வேலையில் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் சார்ந்து ஏதோ ஒரு அவங்க ஒரு கட்டடம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா அதை எடுத்து செய்கிறவங்க, இல்லை ஒரு ஃபைல் புக்ஸ் இருந்ததுன்னா அதை எடுத்து செய்யக்கூடியவங்க, கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய வேலை, கவர்மெண்ட் சார்ந்த ஒர்க்கை எடுத்து செய்கிறவங்க, கான்ட்ராக்ட் ஒர்க்கை எடுத்து செய்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த சூரியன் புதன் தொடர்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, செவ்வாய் புதன் தொடர்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த சூரியன் புதன் செவ்வாய் புதன் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கும் என்னென்னா, இந்த புதன் யார்? பாதி நல்லவர் பாதி கெட்டவர். ஸோ பாதி காலகட்டம் அதை ஜாயின் பண்ணி ஒரு பாதி காலகட்டம் எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் ஜாலியாக சுமூகமாக போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த புதன் சொற்ப சம்பளத்துக்கு அதிபதி. இந்த புதன் யார்? சொற்ப சம்பளத்துக்கு அதிபதி. ஸோ இவங்க கான்ட்ராக்ட் போட்டாலும் இவங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டு கிடைக்காது.
சேலரிக்கு போனாலும் அதில் திருப்தியாக இவங்க சாப்பிட்டு என்ன பண்ண முடியாது, அது பிழைப்பை வாழ்வை என்ன பண்ண முடியாது, நாட முடியாது. இந்த ஒரு சிக்கல் இவங்களுக்கு இருக்கும். இந்த சூரியன் புதன் அந்த செவ்வாய் புதன் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அரசு சார்ந்த ஒர்க்கில் போகும் பொழுது இந்த மாதிரி ஒரு சிக்கல் இவங்களுக்கு என்ன இருக்கும், இதில் தொடர்ந்து இருக்கும். இவங்க ஈவினிங் பார்ட் டைம் ஜாப் செய்கிற மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கை என்ன பண்ணிக்கணும், வாழ்நாள் ஃபுல்லாக தேர்ந்தெடுத்துக்கணும். வாழ்நாள் ஃபுல்லாக தேர்ந்தெடுக்கணும். இதில் அதில் ஹையஸ்ட் சேலரி வரணும், ஹையஸ்ட் சேலரி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதில் குரு தொடர்பு வரும் பொழுது, இதுக்காக இவங்க போராடினாங்கன்னா, இதற்காக இவங்க ஒரு வழக்கு தொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த ஹையஸ்ட் சேலரி வரதுக்கான சூழல் உருவாகும். அப்போ இவங்க ஜாதகத்தில் இந்த 3 11 இந்த மாதிரியான பாவங்கள் நல்ல 3 7 11 3 7 விருப்பங்கள்னு சொல்லக்கூடிய 3 7 11ஆம் பாவங்கள் இயங்கணும். அந்த மாதிரி டைமில் இவங்க பண்ணினாங்கன்னா ஹையஸ்ட் சேலரிக்கான ஒரு அமைப்பு இது கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா இந்த அரசு வேலையில் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்குது. அதே நேரம் குரு இந்த செவ்வாய்க்கோ இல்லை சூரியனுக்கோ தொடர்பு வரும் பொழுது வாஸ்து குற்றத்தினால ஒருத்தருக்கு வேலை போகுது அப்படின்னா, வாஸ்து குற்றத்தினால வேலைக்கு போகுதுன்னா, வேலை ஒருத்தருக்கு போகுதுன்னா பார்த்தீங்கன்னா குரு நல்லவர் தானே, ஆனால் காலபுருஷ 12க்குரியவர். அப்போ நமக்கு 6 8 12 இந்த மாதிரியான பாவங்கள் வேலை செய்து பாதகமெல்லாம் வேலை செய்யுதுன்னா வாஸ்து குற்றத்தினால அவங்களுக்கு என்ன ஆகும், வேலை போகும். அப்போது வாஸ்து குற்றம் மட்டும் கிடையாது, இவங்க பெருமை பேசுறது, மேலதிகாரிகள்கிட்ட சண்டை போடுவாங்க, அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வேலை போகக்கூடிய காலகட்டம் இந்த இடத்துல வருது. இவங்க ஒரு ஆன்மீக சின்னத்தை தினமும் உடலில் அணிஞ்சு போகணும், அல்லது நெற்றியில் வச்சுட்டு அவங்க போகணும். நல்லா பழுத்த பழம் மாதிரி போகணும். அந்த குருவுக்குரிய ஒரு தோற்றம் அங்கே இருக்கணும். செவ்வாய்க்குரிய அதிகாரத்தை கையில் எடுக்காமல் செவ்வாய்க்குரிய சேவை மனப்பான்மை அந்த இடத்துல என்ன எடுக்கணும், கையில் எடுக்கணும். வரக்கூடிய சேலரியில் கொஞ்சம் அன்னதான தான தர்மங்கள், இது மாதிரி பொது பணிகளுக்கான தர்மதானங்களை கொடுக்கும் பொழுது அந்த குரு பயிற்சியாக வரைக்கும் இந்த வம்பு வழக்கு, இந்த வேலையிலேருந்து மெமோ வர்றது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு வராது. இல்லைன்னா மேலதிகாரிகள் வச்சு செஞ்சிருவாங்க அவங்கள, பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஈகோனால அந்த வேலையை கைவிடக்கூடிய சூழ்நிலை. இவங்களே எனக்கு நீ என்ன வேலை வேண்டான்னு சொல்கிறது, நீ என்ன போன்னு சொல்கிறது, நானே உன் வேலையை வேண்டான்றேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் என்னாகும் அங்கே நடக்கும். சூரியன் சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு வரும்போது பெண்களால் பிரச்சனை வரும். அரசு உத்தியோகத்தில் பெண்களால் பிரச்சனை வரும். ஸோ பெண்கள் கிட்ட ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது ஒப்படைக்கும் பொழுது பார்த்து இவங்க நடந்துக்கணும். கொஞ்சம் ஏதாவது இதான கூட அதனால் ஒழுக்க நடவடிக்கைகள் இவங்க அதிகமாக, இவங்க தவறே செய்யலைன்னா கூட ஒழுங்கு நடவடிக்கைகள் வந்து சுக்கிரன் எடுக்கிறார். அப்போ செவ்வாய்க்கு சுக்கிரன் தொடர்பு, சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அப்போ கோச்சாட்டில் வரும் பொழுது இவங்க ஒழுங்கு நடவடிக்கைக்கு என்னாகிறாங்க, ஆளாகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. மிகப்பெரிய ஒழுங்கு நடவடிக்கை இது சிறைப்படுற அளவுக்கு கூட, ஏன்னா காலபுருஷ 12ல உச்சம், 6ல் நீசம், உத்தியோக இடத்துல ஒரு நீசம், மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். குடும்பத்தில் இதனால சிக்கல் வரும், ஏகப்பட்ட சிக்கல்கள் இதில் வரும். பொதுநல வழக்கு மற்றவங்க கூட போகிறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஒழுங்கு நடவடிக்கைகள் இவங்க மேலே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய பேர்த்து ஜாதகத்தை அந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க இவங்க என்ன செய்யணும், டெய்லி கார்த்தால எழுந்து இவங்க சூரிய பகவான் சுக்கிரனுக்கு பயங்கர பகை. சூரிய பகவான் சுக்கிரனுக்கு யார்? மிகப்பெரிய பகையானவர் இவர். ஆனால் வேறு வழியே இல்லை. அந்த சூரிய பகவான் இவங்க என்ன பண்ணணும், வழிபாடு பண்ணிட்டு வரணும். அந்த பூக்களை கொண்டு வார வாரம் சிகப்பு பூக்களை கொண்டு சிவபெருமான வழிபாடு அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னாங்கன்னா இவங்களுக்கு அந்த ஒழுங்கு நடவடிக்கை சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு வெளியில் போயிடும். அதே நேரம் கேது பாருங்க, சூரியனையோ செவ்வாயோ பார்த்துட்டு இருந்தாங்க, இல்லை இவங்க லக்னாதிபதியை கேது பார்த்துட்ருக்குறாங்க, இல்லை சூரியனை செவ்வாயை கேது பார்த்துட்ருக்குறாங்கன்னா இவங்க ஆள் வச்சு வாட்ச் பண்ணுவாங்க. மற்றவங்க கேமரா வச்சு பிடிப்பாங்க, கேமரா வச்சு பிடிப்பாங்க. வேறு ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து விட்டு கையில் லஞ்ச வழக்கு இந்த மாதிரிலாம் மாட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. வேறு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து விட்டு ரெக்கார்டிங் இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டுவாங்க. பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வலை வீசி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயமெல்லாம் அங்கே நடக்கும், கண்காணிக்கப்படுறது. அப்போ இவங்க என்ன செய்யணும், அந்த கேது பயிற்சி ஆக வரைக்கும் அந்த லக்னத்துக்கு கேது தொடர்பு, லக்னாதிபதிக்கு கேது தொடர்பு, இந்த சூரியன் செவ்வாய் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க இது வந்து ப்ரைவேட் வேலை பண்ணுறவங்களுக்கு அவங்க என்ன ஜாப் செய்கிறாங்களோ அதை சார்ந்த கேது தொடர்பு விலகணும். அந்த கேது தொடர்பு விலகு வரைக்கும் இவங்க என்ன பண்ணணும், எவ்வளோ தேவை இருந்தாலும் கை நீட்டக்கூடாது. எவ்வளோ தேவை இருந்தாலும் ஆமாம், பேச்சு கொடுத்து நம்மகிட்ட பேசுவாங்க. ஒருத்தரை பற்றி நம்மக்கிட்ட பேச்சு கொடுத்து நம்மக்கிட்ட அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் அவங்கக்கிட்ட போட்டு காமிப்பாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நடக்கும். ஸோ நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாய் கட்டி பூஜை பண்ணக்கூடிய கருப்புசாமி கோவிலில் போய் இவங்க எலுமிச்சம்பழம் இவ மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க கண்காணிக்கப்படுறது குறையும். முனியப்பசாமி கோயில்லையும் வழிபாடு பண்ணலாம். காவல் தெய்வங்களோட கோவிலில் போய் இவங்க எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த கேது புளிப்பு எலுமிச்சை உங்களுக்கு அது என்னது, இந்த கண்காணிக்கப்படுறது குறையும். இருந்தாலும் நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது நம்ம எச்சரிக்கை பண்ணி அனுப்பணும். அதையும் இதில் சூரியன் மேலே சனி போயிட்டா, செவ்வாய் மேலே சனி போயிட்டா கைது வேறு பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எச்சரிக்கை பண்ணி அனுப்பலை அப்படின்னா ஏன் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தேனே அப்படிம்பாங்க.
உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தேனே ஏன் சொல்லலை, பின்னாடி பின்னாடி வரப்போகிறது ஏன் சொல்லலைம்பாங்க. ஸோ பின்னாடி வரக்கூடியது சொல்கிறதுக்கு அரசு வேலையை சார்ந்து யார் எந்த கேள்வியில் வந்தாலும் நீங்கள் இதெல்லாம் அவங்க கேட்குறாங்க கேட்கல கண்காணித்து எச்சரிக்கை பண்ணி அனுப்ப வேண்டியது ஒரு ஜோதிடரோட முக்கிய கடமை அப்படிங்கிறதுல இங்கே உறுதி. ஏன்னா நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரமும் வாழ்வும் அதில் அடங்கி இருக்கு முதல்ல அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி அரசு வேலையை சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம அரசு வேலையை சார்ந்து நம்ம என்ன பண்ணலாம், பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். முக்கியமாக திரும்பி ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததுலேயே திருப்பி முடிக்கிறேன். செவ்வாய் சூரியன் கேது லக்கணப்பத்துக்கு ராசி பத்துக்கு எந்த விதத்தில் தொடர்பு இல்லைன்னா ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்காது. ஸோ ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஐஏஎஸ் இந்த மாதிரியான யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், அதை சார்ந்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க ஜாதகத்தில் இந்த அதெல்லாம் அரசு சார்ந்தது தானே, ஏரோநாட்டிக்கல்லாம் அரசு சார்ந்தது தானே. அவங்க ஜாதகத்தில் குழந்தைங்க ஜாதகத்தில் லக்கணப்பத்து ராசி பத்துக்கு இந்த சூரியன் செவ்வாய்க்கு ஏதோலாம் தொடர்பில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிகிரி படிக்க வச்சு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத வைக்கிறது வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா அரசு கிடைக்காது இல்லையா, அது மிகப்பெரிய செலவு. ஆனால் முன்னாடியே பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியும் தேர்ந்தெடுங்க, அதுக்கு தகுந்த தொழிலையும் தேர்ந்தெடுங்க. இன்னொன்று வந்து சூரியன் 2, 6, 10 இருந்தாவோ 2, 6, 10ஆம் அதிபதியுடன் தொடர்பில் இருந்தாவோ வாரிசு வேலை அவங்களுக்கு கிடைக்கும். அப்பாவுக்கு கண்டமாகி கிடைக்கலாம், இல்லை அப்பாவுக்கு ஏதோ ஒரு உடல்நிலை காரணமாக நின்றுட்டாங்கன்னா அதன் வழியாக கிடைக்கலாம். மேக்சிமம் கண்டமாகி கிடைக்கிறவங்களுக்கு இதில் அதிகமாக இருக்குது. ஸோ சூரியன் 2, 6, 10 இருந்தால் அந்த மாதிரி குழந்தைங்க பிறந்தா அவங்கள தத்து கொடுத்து வாங்குங்க. இல்லைன்னா கண்டிப்பாக என்னது நம்ம வேலையை வாங்குறதுக்கு ஒரு வாரிசு பிறந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ டெஃபினட்டாக இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். அந்த அதிபதிகளோட தொடர்பில் இருந்தாலும் வாரிசு வேலைக்காக இவங்க போராடினாங்கன்னா இவங்க சும்மா கேட்டிங்கனாவே அந்த வேலை கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதுகாரம் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ரகசியங்களை எல்லாம் வெளிப்படையாக சொல்லித்தந்த ரோஸ்லின்ராணி மேடம் அவர்களுக்கு எஸ்கே ஜோதிட வித்யாலயாவின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேடம் அவர்களுக்கு திரு செல்லுமணி ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.